பிஜேபி கூட்டணி இல்லாம இருக்கிற வரையும் நல்லதுங்க. சிறுபான்மையினர் ஓட்டு எதுவுமே இருந்தாலும் பிஜேபி இருந்தா அதை போட வேண்டிய கூட போட மாட்டேன்னு சொல்லி வேற இடத்துக்கு போயிடுறாங்க. முழுமையான அதிமுக தொண்டராக சொல்றேன், பிஜேபி இருந்து எப்ப ஏடிஎம்கே வெளியே வருதோ அன்னைக்கே ஏடிஎம்கே வெற்றி முகம் முன்னாடி நிற்கும்.
ஆ.
பிஜேபி விட்டு வெளியே வரணும் முதல்ல.
வந்துரணும். ஆ.
ஆனா கடைசி வரையும் வரமாட்டேங்கிறாங்களா, அதான பிரச்சனை.
ஆமா. அவங்க அவங்கள காப்பாத்திக்கிற நினைக்கிறாங்க. வேற என்ன பண்ண?
ஒரு ஐம்பது பேர்த்தோட இதுக்காக வந்து ஒன்றரை கோடி தொண்டர்கள் பாதிக்கப்படுறோம். உங்களுடைய சுய இதுக்காக மத்தவங்க எல்லாம் பாதிக்கப்படுறோம். கட்சியோட வளர்ச்சி இவ்வளவு விஷயங்கள் பின்னோக்கி போயிட்டு இருக்கிறோம். அவங்க இன்னைக்கு நம்மளை வச்சு அவங்க கேம் ஆடி அவங்க அரசியல் செஞ்சு கரெக்டா செய்யறாங்க. பிஜேபி இன்னைக்கு வளர்ந்துட்டு இருக்க காரணமே ஏடிஎம்கே தான். திமுக வளர்த்தி விடல, ஏடிஎம்கேவே வளர்த்தி விடுறாங்க. அவங்க கட்சி ஆதரவுக்காக அவங்க ஆபீஸ் போய் நம்ம கேட்டது பெருசு இதெல்லாம் நடைமுறைக்கே ஒத்து வந்ததே இல்லை. அம்மா இருக்கிற காலத்துல வந்து அம்மா சொல்றது மட்டும்தான் நடக்கும்.
ஆ.
ஏடிஎம்கேனா ஒரு தனி பெரும்பான்மையோட நம்ம எப்பயும் நிக்க முடியும். முடிஞ்சா நாங்க தனிச்சு நின்னு ஜெயிச்சு காமிச்சாங்க அம்மா.
ஆ.
இவங்களுக்கு அந்த தைரியம் வர மாட்டேங்குது. இவங்க சண்டையை தீர்க்கிறதே பெருசா இருக்கு.
ஆ.
நான் பெரியவனா நீ பெரியவனா பார்த்தா உங்க ரெண்டு பேர் சண்டைக்காக மீதி ஒன்றரை கோடி தொண்டர்கள் ஏன் பாதிக்கப்படணும்?
ம். ஆ.
ரெண்டு பேரும் வெளியே வந்துருங்க, யாரோ புதுசா ஒரு ஆட்டு கொடுங்க.